வணக்கம். மாதா பிதா குரு தெய்வம் அருளாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் நவக்கோள்களின் அருளாலும் ஜோதிடத்தில் ஓரளவு நம்பிக்கையுள்ள அனைவரும் இந்த ஜோதிட பகுதியில் ஒரு பகுதியாக ஏழாம் பாவகம் மற்றும் அதனுடைய விரிவாகம் இந்த ஒரு நவீன முற்போக்கு சிந்தனை தளத்தில் ஆவதும் பெண்ணால அறிவதும் பெண்ணாலே என ஒரு கருத்தினை மாய வலைகளிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய எம்மால் எனது பிரம்ம முகூர்த்தத்தில் எமக்கு தோன்றிய சில ஒரு ஒரு அனுமதி பெற்று வரக்கூடிய ஒரு செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பயனடையவும் விழிப்புணர்ச்சிக்காக மட்டுமே யாரையும் எவரையும் குறை கூறவோ யாரையும் நிந்திக்கவோ வெளியிடப்பட்ட பதிவு அல்ல. கண்களை பெண்களை நம்பாதே, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. இந்த ஏழாம் பாவகத்தினுடைய தொடர்ச்சியாக இதுவும் இருக்கும். எனவே நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஆறறிவுள்ள மனித ஜீவனாக பிறவி எடுத்ததன் கர்மாவை நீங்கள் கழிக்க, நீங்கள் இந்த வலைகள் பாய வலைகளிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய எந்த ஒரு நபரையும் நம்பாதீர்கள். ஏழாம் பாவகம் 180 டிகிரி ராசியிலிருந்து அல்லது லக்கணத்திலிருந்து என எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஒரு முற்போக்கு சிந்தனையாளராக ஆன்மீகம் மற்றும் ஆன்மீக மறுப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வலையிலிருந்து தப்பித்து கொள்ள யாரையும் நம்பாதீர்கள். நீங்கள் சிரமங்கள் பிரச்சனைகளுக்கு ஆளாவது மற்றும் சாதனையாளர்களுடைய பிரபல்யமான சாதனையாளர்களுடைய பேட்டிகளிலிருந்து நாம் தெரிய வருவது அவருடைய தலை சிறந்த முன்னேற்றம் என்பது அவர்களுக்கு பின்னால் ஒரு பெண் இருந்தார் என்பது ஒரு பேட்டியில் நமக்கு தெரிய வருகிறது. எனவே ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. நீங்கள் சிரமத்துக்கு பிரச்சனைக்கு உள்ளாகிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் பெண்களே. எனவே இதிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள ஒரு முன்னெச்சரிக்கை அல்லது விழிப்புணர்ச்சி அல்லது சிந்தனைக்காக வெளியிடப்பட்ட பதிவு ஆகும். மாய வலைகளிலிருந்து நீங்கள் விடுதலை பெற சமூக முற்போக்கு சிந்தனையை வளர்த்து கொள்ளுங்கள், சிந்தியுங்கள். நீங்கள் சிந்தனை ஆற்றலை வளர்த்து கொண்டால் நீங்கள் எந்த சிரமத்துக்கும் ஆளாக மாட்டீர்கள். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய தோல்விகள் அல்லது உங்களுடைய இது அனைத்தும் உங்களாலேயே தீர்மானிக்கப்படுகிறது. நீங்களே தான் காரணமே என்று பிறர் இல்லை. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு காரணம் நீங்களே என்று பிறர் இல்லை என்பதை உண்மையை உணர்ந்தால் நீங்கள் இந்த மாய வலைகளிலிருந்து விடுதலை அடையலாம். முற்போக்கு சிந்தனையை தூண்டுங்கள் விழிப்புணர்ச்சிக்காக. எனவே முற்போக்காக சிந்தியுங்கள். காலமும் பொருளும் நேரமும் விரயமாகாமல் இருக்கும். எனவே முற்போக்கு சிந்தனையுடன் சிந்தியுங்கள். ஓரளவிற்கு தான் நம்பிக்கை என்பது தன்னம்பிக்கையே மனிதனை வழிநடத்துகிறது. நம்பிக்கை என்பது ஒரு அளவுதான் இருக்க வேண்டும். எனவே நம்புங்கள், ஆனால் ஓரளவிற்கு மட்டும் நம்புங்கள். 100% நம்பிக்கை வைத்து நீங்கள் இழப்புகளை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். எனவே மாய வலைகளிலிருந்து அனைத்து சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய, காமன் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுதலை அடைந்தால் நீங்கள் உயர்ந்த வாழ்வை, மேன்மையான ஒரு இடத்தையும் அடைவீர்கள். உங்களுடைய தோல்விகளுக்கு இவைகள்தான் காரணம், நீங்கள் தான் காரணம். எனவே அனுபவசாலிகள் கூட்டு குடும்பமாக இருந்து அனுபவசாலிகளை ஒரு வயது மூத்தவர்களை வீட்டில் வைத்து கொண்டதை தவிர்த்து இன்றைய 20ஆம் நூற்றாண்டில் இளம் தலைமுறையினர்கள் இந்த ஒரு மோசமான நிலையை அனுபவித்துக் கொண்டுள்ளார்கள். எனவே அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டால் கூட்டு குடும்பத்தில் அவர்கள் வழிகாட்டுவதற்காகவே அந்த குடும்பத்தில் மூத்தவர் சொல் என ஆதிகாலம் முதற்கொண்டு நாள் வரை தொடங்குகிறது. அதை கூட்டு குடும்பத்தை எப்பொழுது தவிர்த்தோமோ அப்பொழுதே பிரச்சனைகள் நமது சமுதாயத்தில் ஆரம்பித்து விட்டன. இன்றைய சமீப காலகட்டங்களில் குடும்ப பிரிவினை வழக்குகள் அதிகமாக வழக்காடு மன்றங்களில் இருப்பதும் பெண்களாலேயே இந்த அழிவுகளும் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உடன் பிறந்தோ அல்லது பழகும் இடத்திலோ பணிபுரியும் இடத்திலோ அல்லது கலப்படம் என சொல்லக்கூடிய ஒரு காதல் திருமணம் அல்லது அவர்களுடைய மேல் ஒரு ஈடுபாடு அல்லது முறையற்ற உறவுகள் என மனிதன் அழிந்து கொண்டுள்ளான். எனவே இந்த முறையற்ற அல்லது காதல் அல்லது இது போன்ற பல எந்த ஒரு நிலையை எடுத்துக்கொண்டாலும் அழிவது ஆவதும் பெண்ணாலே, அழிவதும் பெண்ணாலே என்பது நம்பாதே, கண்களை பெண்களை நம்பாதே என அனுபவசாலிகள் அனைவரும் கிடையாது. இது ஒரு சில பகுதிகளாக ஒரு சில பேர் மட்டுமே இந்த நஷ்டத்துக்கு கஷ்டத்துக்கு ஆளாகி உள்ளார்கள். எனவே உங்கள் விழிப்புணர்ச்சிக்காக வெளியிடப்பட்ட பதிவு ஆகும். இந்த வரை மன்னிக்கவும், இதில் அபிப்பிராய பேதங்கள் இருக்கலாம். உங்களுடைய ஒரு சிந்தனைக்காக மட்டுமே. நன்றி, வணக்கம். தொடரும், விழித்து கொள்ளுங்கள்.